அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவுஅலைகள். நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க SBO Digital Marketing. SBO ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதை தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நீ அலைகளுக்குள் செல்வோம். அத்தியாயம் 18. நான் 11வது வகுப்பில் படிக்கையில் எங்கள் உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் மன்றம் முளைத்தது. தொடக்கத்தில் மேல் வகுப்பு மாணவர்களே உறுப்பினர்கள். அப்போது மன்ற பதவிகளுக்கு போட்டியோ தேர்வோ கிடையாது. உயர்மட்ட வகுப்பில் படிப்பில் முதலிடத்திற்கு போட்டி போட்டுக் கொண்டிருந்த என்னை பேசவோ பாடவோ வேண்டும் என்றார்கள். அதுவரை நான் மேடை ஏறியதில்லை, அவையில் பேசியது இல்லை. ஆசிரியருக்கு கட்டுப்பட்டிருந்த பழக்கம் தட்டி கழிக்க முடியவில்லை. தமிழ் ஐயாவின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு தலையாட்டினேன். முதல் கூட்டம் வந்தது. அதில் நான் பேச வேண்டும், இல்லை என்றால் பாட வேண்டும் என்றார்கள். இரண்டும் எனக்கு தெரியாது. ஆசிரியரின் பரிதாப நிலைக்கு பச்சாதாபப்பட்டார். மனப்பாடம் செய்துள்ள ஏதாவது ஒரு பாட்டை ஒப்புவி என்று ஆலோசனை கூறினார். உள்ளத்தை உரப்படுத்தி கொண்டேன். மேடை ஏறினேன். மூச்சு விடாமல் ஒப்புவித்தேன். எதை? ஆசைக்கோர் அளவில்லை அகிலமெல்லாம் கட்டி ஆளினும் கடல் மீதிலே ஆணை செலவே நினைவர் அழகேசன் நிகராக அம்பொன் மிக வைத்த பேரும் நேசித்து ரசவாத வித்தை களைந்திடுவர். நெடுநாள் இருந்த பேரும் நிலையாக வேயினும் காயகற்பந்தேடி நெஞ்சு புண்ணாவர் எல்லாம் யோசிக்கும் வேளையிற் பசிதீர உண்பதும் உறங்குவதுமாக முடியும். உள்ளதே போதும் நான் நான் எனக் குளறியே ஒன்றை விட்டொன்று பற்றி பாசக் கடற்குள்ளே வீழாமல் மனதற்ற பரிசுத்த நிலையை அருள்வாய் பார்க்குமிடம் எங்குமொரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே. இது எனக்கு பிடித்தமான பாட்டு, என்னுள் கலந்துவிட்ட பாட்டு. இப்பாடலை நானே தேடி படித்தேன் இல்லை, என் தமிழ் பாடநூலிலே இடம்பெற்றிருந்தது. மனப்பாட பகுதியாகவும் வந்தது. எனவே அதை மனப்பாடம் செய்திருந்தேன். மனப்பாடம் செய்வதில் எனக்கு ஆர்வம் உண்டு. ஆற்றல் உண்டா? வளர்த்து கொண்டேன். வளர்த்து கொள்ள முடியுமா? முடியும். சிலராலா? இல்லை, பலராலும். அப்படியா என்று திகைக்க தேவையில்லை. தமிழ் மண்ணிலே வாழையும் பலாவும் மாவும் இயற்கையாக வளரும். அதுபோல் தமிழ் மக்கள் அனைவருக்கும் மனப்பாடம் செய்யும் ஆற்றலும் இயற்கையாக உண்டு. பல தலைமுறைகளாக படித்து வருபவர்களுக்கு மட்டுமல்ல, பல தலைமுறைகளாக தற்குறிகளாகவே தாழ்ந்துவிட்டவர்களிடமும் அவ்வாற்றல் நீர்பூத்த நெருப்பாக உள்ளது. 70 வயதிற்கு மேற்பட்ட பழைய கால ஆதிதிராவிட பெரியவரை அண்டுங்கள். படிக்காத அப்பாட்டனாரும் அரிச்சந்திரன் கதையும் நல்ல தங்காள் கதையும் சத்தியவான் சாவித்திரி கதையும் பாடல்களாகவே ஒப்புவிப்பதைக் காணலாம். அவை காது வழி கேட்டு கேட்டு அறிவில் பதிந்து விட்டன. இளமையில் பதிந்து முதுமையிலும் ஒளிவிடுகின்றன. ஒரு முறை மனப்பாடம் பண்ணிவிட்டால் 100 முறை ஒப்புவித்தாலும் மறப்பதில்லை. மனப்பாடத்தால் நன்மையும் உண்டா? உண்டு. சிறந்ததை மனப்பாடம் செய்தல் வாழ்க்கைக்கு ஊன்றுகோல். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.